Hello viewers, welcome to Golden Girl channel. First of all உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இந்த சேனல் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் ஜூலைல நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இந்த ஜூலை மந்த் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல். ஏன்னா இந்த ஜூலை மந்த்ல தான் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் புதுசாக வந்திருக்கீங்க. அதே மாதிரி நிறைய பேர் நம்ம சேனலுக்கு வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கமெண்ட்ஸும் பண்ணியிருக்கீங்க. நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல கேட்குற ஒவ்வொரு கொஸ்டினுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் மற்ற ஆடியன்ஸுக்குமே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி கொஸ்டின்ஸை தான் நீங்க கேட்குறீங்க. அதுக்கு நான் வீடியோவா மேக் பண்ணி போடும்போது உங்களுக்கு மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இன்னைக்கான வீடியோ பாத்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து மூன்றரை லட்சம் ரூபாய் வந்து கடன் இருக்கு. ஸோ கையில வந்து டூ லேக்ஸுக்கான கேஷ் இருக்கு. ஸோ நான் வந்து லோனை ரீபேமெண்ட் பண்ணட்டுமா, எனக்கு வந்து பெண் குழந்தை இருக்காங்க, நான் கோல்டும் சேவ் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் என்ன பண்றது, ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான சொல்யூஷனா தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ வேற யாராவது நகை கடன்கள் வாங்கியிருந்தாலும் இந்த வீடியோவை ஒரு மாடலை வச்சு கூட நீங்க அந்த கடனையும் அடைச்சு சேவிங்ஸும் பண்ணலாம். அது எப்படின்றத நான் இந்த வீடியோல டீட்டெயிலா சொல்லியிருக்கேன். ஸோ நகை கடனை பொறுத்த வரைக்கும் நீங்க ரொம்ப எமர்ஜென்சி பர்பஸ்க்கு மட்டும் வாங்குங்க. அனாவசியமா பெரிய ட்ராப்ல போய் மாட்டிடாதீங்க. ஏன்னா எல்லாராலையுமே வந்து மீட்க முடியும் அப்படின்ட்டு நம்மளால சொல்ல முடியாது. அதே மாதிரி என்னதான் நீங்க யூடியூப் வீடியோல வந்து நான் உங்களுக்கு சொல்யூஷன் சொன்னாலும், நீங்க அடுத்தடுத்த வீடியோஸ் பார்த்தாலும் உங்களுக்குள்ள வந்து ஒரு வைராக்கியம் வச்சுக்கணும். நான் இவ்வளோ இயர்ஸ்க்குள்ள வந்து எப்படியாவது நகையை திருப்பிடணும் அப்படின்ட்டு நீங்க நினைச்சுக்கணும். ஏன்னா கோல்டு ரேட் ஏறிட்டே போகுது. அதனால நம்ம எந்த இடத்துலயுமே வந்து நம்ம நகையை வந்து மூழ்க விடக்கூடாது. அதே மாதிரி ஹை இன்ட்ரெஸ்ட் ரேட் எது இருக்கோ அதை ஃபர்ஸ்ட் க்ளோஸ் பண்ண பாருங்க. மேக்சிமம் நீங்க பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் பேங்க்ஸ்ல வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நைன்ல இருந்து டென் பர்சன்டேஜ் குள்ளேயே வந்து முடிஞ்சிரும் உங்களுக்கு. அது வந்து S B I, I O B, Indian bank, B O B இந்த மாதிரி பேங்க்ஸ்ல வாங்குறத பாருங்க. ஒவ்வொரு மாசமும் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து நான் லோனுக்கு தான் அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எடுத்து வச்சிடணும். உங்களுக்கு எப்படி சொல்யூஷன் சொல்லியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். இவங்களோட லோன் அமௌண்ட் பாத்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் சொல்லியிருக்காங்க. இவங்கள்ட்ட இப்ப வந்து கேஷ் ரெண்டு லட்சம் ரூபாய் இருக்கு அப்படின்றாங்க. இவங்க மொத்தம் வந்து அறுபத்தஞ்சு கிராம் வந்து பிளெஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த அறுபத்தஞ்சு கிராமுக்கான வேல்யூ என்னன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம், அதாவது ஆறு லட்சம் ரூபாய் வந்து இன்னைக்கான வேல்யூ அந்த அறுபத்தஞ்சு கிராமு. அதை வந்து இப்ப பேங்க்ல அவங்க வெறும் மூன்றரை லட்சத்துக்கு தான் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் ரூபாய் வந்து டிஃபரன்ஸ் வருது இல்லையா? இன்னைக்கு அவங்க கையில இந்த கோல்டு இருந்ததுன்னா ஆறு லட்சம் ரூபாய் மதிப்புடைய கோல்டு அது. ஸோ இது எப்படியாவது மீட்கணும் இல்லையா? அதுக்கு அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். பிளஸ் சேவிங்ஸும் எப்படி பண்ணலாம்ன்றதையும் சொல்றேன். ஸோ இந்த கேஷ் ரெண்டு லட்சத்தை வந்து இவங்க எப்படி பிரிச்சுக்கலாம்னா லோன் ரீபேமெண்ட்டுக்கு, அப்புறம் chit plus one time deposit மூணா பிரிச்சிருக்கேன். அதே மாதிரி உங்கள்கிட்ட நான் என்ன கேட்டேன்னா ஒவ்வொரு மாசமும் உங்களால எவ்வளவு சேவ் பண்ண முடியும் அப்படின்ட்டு கேட்டேன். அவங்க வந்து டென் கே வரைக்கும் சேவ் பண்ணலான்ட்டு ஆன்சர் சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்கள்ட்ட ரெண்டு லட்சம் இருக்கு இல்லையா, அதுல வந்து இவங்க ஒன்றரை லட்சம் ரூபாயை மட்டும் வந்து கடன்ல அடைச்சிட்டு மிச்சம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய ஒன் டைம் டெபாசிட்ல போட்டுடலாம். அப்ப வந்து இந்த ஒன்றரை லட்சம் போச்சுன்னா இவங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் வந்து லோன் இருக்கும் இல்லையா? இந்த ஒன் டைம் டெபாசிட்ல ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டாங்கன்னா இப்ப வந்து ஒன்பதாயிரத்தி முந்நூறுன்னு நான் ரேட் எடுத்திருக்கேன். அப்படி பார்த்தா கூட இவங்களுக்கு வந்து பதினோரு மாசம் வெயிட் பண்ணாங்கன்னா இந்த ஃபைவ் பாயிண்ட் த்ரீ செவன் கிராம்ஸ்ல இவங்க வந்து ரிங்கோ இயர் ரிங்ஸோ பெண்டன்ட்டோ ஏதோ ஒரு நகையை வந்து வாங்கிக்க முடியும்.
இப்போ வந்து இவங்க என்ன சொல்றாங்க, பொண்ணுக்கு வந்து பதினாறு வயசு ஆகுது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு டூ இயர்ஸ் டைம்ல வந்து இவங்க க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இப்போ இவங்களுக்கு வந்து டூ லேக்ஸ் வந்து கடன் இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி ஒன்றரை லட்சம் அடைச்சிட்டாங்க, அதனால ரெண்டு லட்சம் ரூபாய் கடன். இதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் நைன் பாயிண்ட் ஃபைவ் போட்டிருக்கேன். அப்ப வந்து பத்தொன்பதாயிரம் இன்ட்ரெஸ்ட் வருது ஒரு வருஷத்துக்கு. அப்ப டோட்டலா ரெண்டு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் வந்து இவங்க ஒரு வருஷம் எண்டில் வந்து கட்டணும். இதை இவங்க வந்து என்ன பண்ணலாம்னா பத்தாயிரம் இவங்களால சேமிக்க முடியும் இல்லையா, அதுல வந்து ஒன்பதாயிரம் இவங்க வந்து லோனுக்கும் ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரு சிட்டும் ஸ்டார்ட் பண்ணிக்கணும். இப்போ இவங்க எந்த இடத்துல ஒன் டைம் டெபாசிட் பண்றாங்களோ அதே இடத்துல சிட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்ப வந்து என்ன ஆகும்னா இதுல எப்படி வந்து இவங்களுக்கு ஒரு one point one gram save ஆகுது. அதை தவிர நமக்கு சிட்டுல ஒரு five point three seven grams around எப்படி பார்த்தாலும் ஒரு ஆறரை கிராம்ஸ் வந்து இவங்களால அந்த பதினோரு மாச கடைசியில வாங்கிட முடியும். அதே நேரம் இவங்க மாசம் மாசம் ஒன்பதாயிரம் சொன்னல, இந்த ஒன்பதாயிரத்தை இந்த கடன்ல அடைச்சிட்டே வந்தாங்கன்னா பன்னெண்டு இன்ட்டு ஒன்பதாயிரம் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் அந்த இயர் எண்டுல முடிச்சிருப்பாங்க. அப்ப வந்து இவங்களுக்கு ரிமைனிங் வந்து ஒரு லட்சத்தி பதினோராயிரம் இருக்கும் இல்லையா? இது வந்து இவங்க ரினியூவல் பண்ற டைம் போது இது இருக்கும். இவங்க எப்படியாவது அந்த பதினோராயிரத்தையும் கட்டி முடிச்சிட்டாங்கன்னா ஒரு லட்சம் ரூபாயை வந்து இவங்க திரும்ப வந்து மறு அடகு வைக்கலாம். ஸோ இப்போ செகண்ட் இயர் ஸ்டார்டிங்ல ஒன் லேக் தான் இருக்கும் இவங்களுக்கு கடன். அதுக்கு அதே மாதிரி nine point five percent interest. அப்போ ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும் ஒரு வருஷத்துக்கு இவங்க கட்டுற மாதிரி. இப்போ முதல் வருஷம் எண்டில் பாத்தீங்கன்னா இவங்க ஒன் டைம் டெபாசிட்ல நான் சொன்ன மாதிரி ஒரு five point three seven grams சேர்த்திருப்பாங்களா, சிட்டுல ஒரு one point one nine grams, லாஸ்டா ஒரு ஆறு புள்ளி அஞ்சு ஆறு கிராம்ஸ் வந்து இவங்க சேர்த்திருப்பாங்க. இந்த ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு இந்த கடனுக்கு இதே மாதிரி பன்னெண்டு மாசம் இவங்க வந்து ஒன்பதாயிரத்தி நூத்தி இருபத்தஞ்சு ரூபா வருது. சரி, ஒன்பதாயிரம்னு இவங்க ரவுண்ட் ஆஃப் பண்ணி கட்டிட்டு வந்தாங்கன்னா இவங்களால ஒரே வருஷம் இந்த லோனையும் க்ளோஸ் பண்ணிட முடியும். அதே நேரம் இந்த பத்தாயிரத்துல ஒரு இன்னொரு ஆயிரம் ரூபாய் இருக்குல்ல, அது அதே மாதிரி ஒரு பதினோரு மாச சீட்டு போட்டுட்டு வந்தாங்கன்னா அதுல ஒரு ஒரு கிராம் வந்து சேவ் ஆகும். ஏற்கனவே வந்து ஒரு ஆறரை கிராம் பிளஸ் இப்ப ஒரு ஒரு கிராம் ஏழு புள்ளி ஐம்பத்தாறு கிராம்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா சேர்ந்துருது. அதே நேரம் ரெண்டு வருஷத்துல இவங்க லோனும் க்ளோஸ் ஆயிடுது. ஓவரால் வந்து இவங்க வந்து அடமானம் வச்ச அறுபத்தஞ்சு கிராம் பிளஸ் வந்து இதுல கிடைச்ச அந்த கிராம்ஸ் எல்லாம் சேர்த்து எழுபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தாறு கிராம்ஸ் இவங்க கையில இருக்கும் ரெண்டு வருஷம் முடிவுல. ஸோ இந்த மாதிரி தான் நீங்க பிரிச்சு சேவிங்ஸையும் விடக்கூடாது, அதே நேரம் லோனையும் வந்து அடைக்கணும். லோனுக்கு மேக்சிமம் அடைக்கணும், சிட்டை வந்து கம்மி பண்ணிக்கணும். அப்படி பண்ணா மட்டும்தான் டூ டு த்ரீ இயர்ஸ்க்குள்ள உங்க இலக்குகளை அடைய முடியும், உங்க நகைகளையும் மீட்க முடியும். இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். நீங்க வந்து டுவெண்ட்டி லேக்ஸ் கடன் இருக்கு, டென் லேக்ஸ் கடன் இருக்கு, அந்த மாதிரி அனுப்பாதீங்க. நீங்க என்ன பண்ணணும்னா உங்களால எவ்வளவு மாசம் வந்து சேவிங்ஸ் பண்ண முடியும், அதோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டு எல்லாமே கொஞ்சம் டீட்டெயிலா அனுப்பிச்சாதான் வந்து எனக்கு கால்குலேஷன் போட்டு சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.